அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முடிவதற்குள் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக ஜனவரி மாதத்தில் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பல பணிகளில் செயல்பட்டால் நிச்சயமாக ஏழரை சனியின் இறுதியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவான நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் அற்புதமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதலாக மிக வலுவாக விரயத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்திற்குள் நுழைகிறார் இந்த மாதத்தின் பிற்பகுதியில். அதே போன்று புதனும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஜென்மத்திற்குள் நுழைகிறார். தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க பெரும்பாலும் சுக்கிரன் இந்த மாதத்தின் இறுதியில் தைரியத்தில் நுழைகிறார். சுக்கிரன் மிக வலுவான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறார். சந்திரன் நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வகையில் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகிறார். இப்படி இந்த ஜனவரி மாதத்தில் பல அதிரடியான கிரகநிலைகள்ல மாறுதல் ஏற்பட்டாலும் கூட அனைத்து கிரகநிலைகளும் ஒரே நேரத்தில் சாதகமாகவும் இருக்காது. அதே சமயம் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சாதகமற்ற சூழலிலும் இருக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே கிரகநிலைகளின் தன்மையையும் ஆளுமையையும் அறிந்து அதற்கு ஏற்றவாறு முடிவுகளையும் திட்டங்களையும் செயல்படுத்த முயற்சி செய்யும் போது மிக பெரிய அளவிலான நன்மைகள் தடை தாமதம் இல்லாமல் எளிதில் உங்களை வந்து சேருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் சாதகமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள்ல ராகு கேது வலுவாக இருக்கின்றன. அது மட்டுமல்லாது குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் ஐந்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். சுக்கிரன் தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சாதகமற்ற அமைப்பு என்றால் சூரியன் மற்றும் வித்யா காரகரான புதன் இந்த கிரகநிலைகளின் அமைப்பு தான் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சனி ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் பெரிய அளவில் சிக்கல் எதுவும் நேராது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் உறுதியாக சந்திக்க முடியும். பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்கள் நம்மிடம் இருக்கக்கூடிய அச்சத்தை நீக்கி செயல்பட முயற்சி செய்தாலே போதும், மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் நம்மளிடம் இருக்கக்கூடிய பயம், தயக்கம், அச்சம் போன்ற உணர்வுகள் தான் பல்வேறு வகையான தடைகளுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. ஏனென்றால் நம்மளுடைய மனதில் ஒரு அருமையான திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என முயற்சி செய்வோம். ஆனால் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாமலே அந்த திட்ட வடிவிலே தோல்வியடைய செய்து விடுவோம். அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது நம்மளிடம் தோன்றக்கூடிய அதீத சிந்தனை.
ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனையானது இதை செய்தால் அதாகிடுமோ, அதை செய்தால் இதாகிடுமோ என்று எதிர்மறையான கற்பனையான பயம், அச்சம் போன்றவை நம்மளுடைய திட்டங்களை திட்ட வடிவிலே தோல்வியடைய செய்து விடுகிறது. ஆனால் அந்த திட்டத்தை செய்ய முயற்சி செய்யும் போது உங்களுடைய சிறு முயற்சி கூட நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுத்தரங்க. உங்களுடைய சிறு முயற்சியில் கூட இந்த திட்டத்தில் வெற்றி பெறுவதோடு நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். ஏனென்றால் இதில் எழக்கூடிய சிக்கல்களை அப்போது நாம் கலைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உருவாகும். எனவே மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய அனைத்து மாதங்களும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் பஞ்சமஸ்தானத்தை தான் அலங்கரிக்கிறார். குரு ஐந்தில் இருந்து நான்காம் இடத்தை நோக்கி வக்ரகதியில் வருவதும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே குருவின் அமைப்பு காரணமாக மகர ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் எந்தவிதமான தடையும் சிக்கலும் இன்றி உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் கூட முற்றிலுமாக விலகும். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பாதஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் அவரது நட்பு கிரகமான சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கொடுக்கல் வாங்கல் சீராகும். உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையும். புதிய வேலை வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடி உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறைந்து சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் பல பணிகளை சிறப்பாகவும் செமையாகவும் திட்டமிட்டும் செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கையில் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சப்தமஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரமும் நீச்சமும் பெற்று ஆறாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் உண்டு. ஆனால் உங்களது உழைப்பிற்கேற்ற நற்பலன்களை இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறாருங்க. புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சாதகமான அமைப்பை தான் ஏற்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. ஆனால் இந்த தருணத்தில் சூரியன் விரயத்திலும் ஜென்மத்திலும் அமரப்போகிறார். அதன் மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனும் விரயம் ஜென்மத்தில் அமருவதால் இந்த தருணத்தில் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாங்க. அதே போன்று உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சில பணிகளை அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே நன்கு திட்டமிடுதல் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று சந்தித்து வாருங்கள். முருகப்பெருமானை தரிசித்து வருவதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகும். வேலனின் அருளால் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.